ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு குட்டி vlog தாங்க. அது வந்து ரொம்ப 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 எனக்கு ஸ்பெஷலான வீடியோன்னு கூட சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இன்றைக்கி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ரிசப்ஷனுக்கு தான் போக போகிறோம். நம்ம லாஸ்ட்டு சண்டேல வந்துட்டு ஒரு ரிசப்ஷன் இருந்துச்சு. அந்த ரிசப்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். அது என்ன காமன் தான், ரிசப்ஷன் அட்டன் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதுதாங்க எனக்கு ஸ்பெஷலே. ஏன்னா வந்து ரிசப்ஷன் நடக்கிற மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் எனக்கு மேரேஜான மண்டபம். நான் வந்து லாஸ்ட் இப்போ 7 இயர்ஸ் ரன்னிங்கில் இருக்குது. நம்ம வந்து லாஸ்ட்டாக நான் வந்துட்டு என்னுடைய மேரேஜுக்கு போனது தான் அந்த மண்டபத்துக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து போவே இல்லை. நிறைய ஃபங்க்ஷன் நடந்திருக்கு, நிறைய மேரேஜ் நடந்திருக்கு. பட் எனக்கு போகிறதுக்கான அந்த சுச்சுவேஷன் எதுவும் அமைஞ்சதில்லை. ஸோ எங்கள் ரிலேஷனில் சேம் அதே மண்டபத்தில் வச்சுருக்காங்க, எஸ்விடி கல்யாண மஹால். அதிலே தான் நான் வந்துட்டு இப்போ ரிசப்ஷனுக்கும் அட்டன் பண்ணியிருக்கோம். ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், அதில் ஒன் பை ஒன்னாக நான் எல்லா கேப்சரும் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் ஸ்டேஜ் எடுத்துகிட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். நானும் தம்பியும் நான்வெஜ் போட்டிருந்தாங்க. நல்லா சாப்பிட்டு எழுந்திரிச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து மேரேஜ் வந்திருந்தப்போ கூட நம்ம வந்து மண்டபம் ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துருக்க முடியாது. நம்ம மேரேஜான மண்டபம் எவ்வளோ பெருசாக இருக்குது, என்னென்ன இருக்குன்றது பார்த்துருக்க முடியாது. பட் நான் வந்து மேரேஜ் முடிஞ்சு இப்போ தான் வந்து 7 இயர்ஸ் 6 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்கேன். இப்போ வந்து நான் எல்லா இடமே பார்த்துருந்தேன், எப்படி என்னன்னு சொல்லிட்டு. மண்டபம் நல்லா பெரிய மண்டபமாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து நாங்கள் இருந்தப்போ ஒரு சில இதாக இல்லை. இப்போ வந்து நல்லாவே வந்துட்டு பெருசு பண்ணியிருக்காங்க, நிறைய வந்துட்டு எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு அவங்க மேரேஜான மண்டபத்துக்கு போகும்போது உங்களுக்கு என்னை மாதிரி ஃபீல் ஆச்சா, ரொம்ப ஹாப்பியான ஒரு ஃபீல், நம்ம ஸ்டேஜ் நம்ம நின்றிருந்த ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் இருந்துச்சான்றது கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம என்னோடய மேரேஜுக்கு அப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி நான் இந்த மண்டபத்துக்கு வந்தது கிடையாது. என் மேரேஜுக்கு அப்புறமும் நான் மண்டபத்துக்கு வரல. ஸோ எனக்கு ஒரு தனி ஃபீல் இருந்துச்சு, ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. நம்ம அதே மண்டபத்துக்கு போகிறோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு நான் சாப்பிட்டு வெளியே வந்து ஐஸ்கிரீம் கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டு இந்த மாதிரி லைட் செட்டிங் எல்லாமே போட்டிருந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் பண்ணும் போதெல்லாம் பண்ணல. இப்போ வந்து இதெல்லாம் இப்போ எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மண்டபம். தம்பி வந்து சாங்லாம் போட்டிருந்தனால விளையாண்டுருந்தான். அதுக்கப்புறம் வந்து கிட்ஸ் விளையாடுறதுக்கான இதுவும் இருந்துச்சு. அந்த இடத்துல போய் விளையாண்டுட்டு இருந்தான். குழந்தைங்க தனியாக வந்துட்டு சாங் போட்டு ஆடுறதுக்கும் தனியாக இடம் வச்சுருந்தாங்க. அங்கேயே வந்துட்டு குழந்தைங்க ஆடிட்டு இருந்தாங்க. அங்கே கொஞ்சம் கேப்சர் பண்ணிக்கிட்டு சூப்பராகவும் இருந்துச்சு. ஓவரால் வந்து பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்க பார்க்குறவங்க எல்லாருமே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.